மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
இலே பேராண்டியே, இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கடா, அப்படியே உன் ராசா கணக்கு இருக்க.
ஓ அப்பதா வெக்கமா இருக்கு.
சரிடா பேராண்டியே, அப்பத்தா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? கரெக்டாக அதே மாதிரி சொன்னது போல கச்சிதமாக வேலையை முடிச்சுட்டு வரணும், புரியுதா? எதுவும் சொதப்பி வச்சிடாத.
சரி அப்பத்தா, உன் பேரு நானு உன்னைய மாத்திரம் இருப்பேன். நீ சொன்னதை அப்படியே சாதிச்சு காட்டுறேன்.
என்ன இவன் இந்நேரத்துக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க கிளம்பிட்டியா?
சரி அப்பத்தா, என்னை ஆசீர்வாதம் பண்ண அப்பத்தா.
சரிடா சரிடா, என் ஆசீர்வாதம் என்னைக்குமே உனக்கு இருக்கும். நீ அதுக்காண்டி காலில் விழுந்தே ஆசீர்வாதம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ட்ரெஸ் எல்லாம் கசங்கி போகுமா இல்லையா? என்ன ஆசீர்வாதம்லாம் வாங்குறியா? ஒரு நாள் இல்லாத திருநாள் அப்பத்தா கிட்ட என்னன்னு தெரியல, எங்க வரையான் இவன் இந்நேரத்துக்கு டிப்பு டாப்பா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு என்ன அதையும் பேசுறாங்கன்னு கேட்பான். அந்த செயின் எடுத்து வச்சுக்கிட்டியாடா மறக்காம?
நான் எடுத்து வச்சுட்டேன் அப்பத்தா. செயின் எடுத்து வைக்காம இருந்தா இப்படியே அதெல்லாம் கரெக்டா எடுத்து வச்சுட்டேன்.
செயினா? என்ன செயின்? என்ன பேசுறாங்க ஒன்றும் புரியலையே, ஏதோ தப்பா இருக்கு. நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? நான் சொன்ன மாதிரியே அதே கோயிலுக்கே போகணும், வேற கோயிலுக்கு போகக்கூடாது, புரியுதா?
சரி அப்பத்தா, நீ அவ்வளவு தூரம் சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நீ சொன்னது மாதிரி பண்ணிடுறேன்.
என்ன என்ன பேசிக்கிறீங்க ரெண்டு பேரும்? ஏடா நீ எங்கடா கிளம்பி நிக்கிற நேரத்துக்கு? ஆத்தி, இந்த கொல்லி வாய் பிசாசு எப்போ வந்தா பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? என்ன ரெண்டு பேரும் ஆச்சரியமா முழிக்கிறீங்க? என்ன பேசிக்கிறீங்க? என்னடா விஷயம்? அத்தையே நம்ம பேராண்டி ஏதாவது உளறி வச்சிருப்போம், நம்மளே சமாளிப்போம். இப்போ எனக்கு வாழ் வாழ் கத்தி கிடக்க? அவன் கல்யாணத்துக்கு போறியான். என்னதே அவன் கல்யாணத்துக்கு போறானா? ஏய் அறி, இவ அவசர குடிக்கியா இருக்கா? அவன் கல்யாணத்துக்குன்னா அவன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறான்டியே. அப்பாடி, இவன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறானாக்கும் இந்த கிழடி ஒரு நிமிஷம் வகுத்துக்குள்ள பேரியை கொடுத்து விட்டா. நான் கூட இவன் கல்யாணம் பண்ண போறான்னு ரொம்ப நினைச்சேன். ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறானாக்கும் அதுக்கு இம்புட்டு மேக்கப் பார்க்கும்.
ஆமாம்மா, என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு தான் போறேன்.
அப்படியா? யார், எந்த ஃப்ரெண்டு? உன் ஃப்ரெண்டு கூட எனக்கு தெரியுமே, என்கிட்ட எவனும் சொல்லவே இல்லை கல்யாணம்னு சொல்லி.
ஆமாம்மா, அவன் அன்னைக்கு வந்தியாம்மா சொல்றதுக்கு நீங்க வீட்டுல இல்ல கோயிலுக்கு அங்கே போயிட்டீங்க, அம்மாட்ட சொல்லிருன்னு சொல்லி சொன்னியாமா.
அப்படியா? யாரு, எந்த ஃப்ரெண்டு?
மதுமா.
என்னது மதுவா? மதுன்றது இந்த அந்த பிள்ளை தானே, நீ காதலிக்கிற பிள்ளை தானடா?
தடி வாய் கொடுத்து பேசாம மாட்டிக்கிட்டோமே, இப்படியே சமாளிக்கணுமே. ஏமா ஏமா மதுனா அந்த பிள்ளை இல்லம்மா, மோகன் வருவியா இல்லம்மா நம்ம வீட்டுக்கு ஒருத்தன், அவன் பேரு முழு பேர் வந்து மதுமோகன்மா. மதுன்னு தான் உங்க வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, அவன் தேமா சொன்னேன்.
அப்படியா? அப்படி உருப்படியா சொல்லி தொலை. அப்பத்தாலும் வேறன்னு பேதி கொடுக்கறதே இருக்கீங்க எப்ப பார்த்தாலும். ஆமாடியே ஆமா, உனக்கு பெரிய பேதி கொடுக்கலான்னு இருக்கேன். வருஷமெல்லாம் உனக்கு வயிறு கலக்கியே இருக்கணும். அது சரி, உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறேன், நம்ம செயின் எடுத்துக்கிட்டியா? செயின் எடுத்துக்கிட்டியா? எடுத்துங்க. அப்பதான் என்ன செயின் எதுக்கு கேட்கறா வேறு கேள்வி. துப்புக்கட்ட கேள்வி. ஒரு ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறேன், வீசு நிறைய வெறும் கையமா போக முடியும்? நம்ம ஒரு ஜமீன்தார் குடும்பம், சும்மா அவன் நல்லாவா இருக்கும்? அவனுக்கு ஒரு சங்கிலி ஓட சொன்னேன், அந்த செயினை எடுத்துக்கிட்டியான்னு கேட்டேன்.
ஆமாம்மா ஆமாம்மா, மதுவுக்கு சங்கிலி எடுத்து வச்சிருக்கேம்மா.
இங்க வர்றா மோகன் சொல்றா, சும்மா மது மது நான் வேற சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும்.
சரிங்கம்மா, நீங்களே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
என்னடா உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு தானே போற, அவனுக்கு தானே கல்யாணம், நீ என்னத்துக்கு தானே மாத்தி மாத்தி ஆசீர்வாதம் வாங்கியிருக்க? இப்போ உங்க அப்பத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கினே, இப்போ என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற, அவ்வளோ பெரிய நல்லவனா நீ?
ஏமா நீ என்னம்மா விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க? நான் ஒரு கல்யாணத்துக்கு போறேன், அங்க நிறைய பொண்ணுங்க வரும், சொல்ல முடியாது, அதுல ஏதாவது ஜமீன்தார் வீட்டுக்குள்ள கூட வரும். ஒரு நல்ல பொண்ணுங்க என்னை பார்த்து அப்படியே பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்ல ஒரு பெரிய இடத்த சம்மந்தம் பண்ணணும்ல, அதுக்கு தான் ஆசீர்வாதம் பண்ண சொல்றேன். ஒரு நல்ல பொண்ணா பார்த்து குடிக்கணும்ல, நீ தானே சொன்ன குடிச்சாலும் புளியும் கொம்ப குடிக்கணும்.
சூப்பர் மகனே, இப்பத்தே நீ என்னோட பாயிண்டவே புரிஞ்சிருக்க. இப்படித்தான் இருக்கணும், புரியுதா? லவ் பண்றது நான் தப்புன்னு சொல்லல. உன் பிடிச்ச பொண்ணை நீ யாராலும் லவ் பண்ணு. ஆனா அந்த பொண்ணு வசதியான வீட்டு பொண்ணா இருக்கணும், நம்ம அந்தஸ்துக்கு ஈக்குவலா இருக்கணும், புரியுதா? அதை பார்த்து லவ் பண்ணு, சரியா? நானே கிளம்பி வைக்கிறேன், போயிட்டு வா, வெற்றியோட வா. வெற்றியோட வர மாட்டேன், மதுவோடத்தே வருவேன், கூறு கட்டவ.
சரிங்கம்மா, நான் உங்க பையன்மா, உங்களை மாதிரி தான் இருப்பேன்.
என் பேராண்டியும் பயங்கரமான ஆளுதான். எனக்கு தக்கந்த மாதிரி என்கிட்ட பேசுறியா, அவன் ஆத்தாளுக்கு தக்கன அவகிட்ட பேசுறியா, நாளைக்கு பொண்டாட்டி ஏறி வந்து நீ அவளுக்கு தக்கன பேசுறியா போல இருக்கு. பெரிய ஆளு கெட்டியாரே பொழைச்சிக்கிறியா. ஏய் சரிடா, என்ன நேரம் ஆகிருக்கு, அங்க கல்யாணம் டைம் ஆகி போச்சு, முகூர்த்த நேரம் வந்துருச்சு, தாலியை கட்டணும் போய் டக்குன்னு கிளம்பி போடா. அதான் மாத்தா சொல்லிட்டால. இப்ப என்ன இவன் போய் தாலியை கட்ட போறியா, மாப்பிள்ளை தாலியை கட்டிட்டு வெயிட் பண்ணிருக்க போறியா, இவன் போய் சாப்பிட்டுட்டு கூட இருந்துட்டு வர போறியா, அதனால கொஞ்சம் லேட்டா போன என்னவா?
ஆமாம்மா, நேரம் ஆயிடுச்சுமா, கிளம்புறேம்மா.
சரிடா, இட்லி சுட்டிருக்கேன், சுட சுட சாம்பார் வச்சிருக்கேன், கத்திரிக்காய் சாம்பார், சாப்பிட்டு போனாலே இப்ப என்ன அவசரம்?
அம்மா இட்லியாமா முக்கியம், தாலி கட்டுறதாம்மா முக்கியம். நான் போனாதான் தாலி கட்ட முடியும்.
தாலி உன் ஃப்ரெண்டு தானே வச்சியா, நீ போய் என்ன செய்ய போற? கொஞ்சம் லேட்டா போனா என்ன ஆயிர போகுது?
இம்மா நான் போய் தான் தாலி கட்டணும்.
என்னடா சொல்ற?
இம்மா நான் தான் தொட மாப்பிள்ள, நான் போனாதான் தாலி கட்டுவாங்கம்மா, அதான் சொன்னேன்.
சரி சரி, போயிட்டு வா. வேறாண்டி ஆள் தான் பூஸ்டடா.
சரியா பார்த்தா.
இந்த கிழவி ஒரு மெண்டலு, நம்ம இட்லி திங்க சொன்னாலே திங்க மாட்டேங்கிறியா, இது ஆள் த பூஸ்ட் கூடுத பூஸ்ட்னு இப்போ பூஸ்ட் கொடுத்தா மட்டும் குடிச்சிருவானா அவன்?
என்ன பாருங்க, எப்படி இருக்கு உடம்பு? பரவாயில்லையா? தலை சுத்திட்டே இருக்குன்னு சொன்னேன்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. எந்திரிச்சு உட்காந்துருக்கும் போதெல்லாம் கொஞ்சம் தெரியல, படுத்திருக்கும் போது உட்காந்துருக்கும் போதெல்லாம். இந்த நடக்கிறப்ப தான் அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப அப்படியே தலை சுற்றுது, அப்படியே நிற்கவே முடிய மாட்டேங்குது, கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சாலும் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அது அப்படிதான் இருக்கும். நீ நல்லா சாப்பிடணும், அதுக்கு தான் இந்த மாதிரி டயத்துல அதிகமான நமக்கு ஊட்டச்சத்து தேவை, புரியுதா? அது சொன்ன நீ கேட்கவே மாட்டேன்ற. எப்பயும் போல கொஞ்சம் தான் சாப்பிட்ற நீ. எப்பயும் சாப்பிட்றத விட இப்ப கம்மியா சாப்பிட்ற தெரியுமா?
தெரியுங்க அதெல்லாம் எனக்கு சாப்பிட்ணுன்ட்டு, ஆனால் சாப்பிட முடியல. எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்குது. அப்படியேவும் பிடிச்ச சாப்பாடு கூட பிடிக்க மாட்டேங்குது.
சரி சரி, உனக்கு என்ன பிடிக்குதுன்னு சொல்லு, நான் உடனே உனக்கு ரெடி பண்ணி தரேன் அம்மா கிட்ட சொல்லி, சரியா?
சரிங்க, ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சொல்கிறேன். எங்கள் அம்மா நார்த்தங்காய் ஊறுகாய் போடுவாங்க, சூப்பராக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டாலே கசக்கும்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா போடுற நார்த்தங்காய் ஊறுகாய் கசக்கவே கசக்காது, செம்மையாக இருக்கும். நல்லா புளிப்பு உரப்பா அப்படியும் அப்படியே பசியே இல்லைன்னா கூட சாப்பாடு உள்ளே போய்டும், அந்த மாதிரி இருக்கும். அது சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது.
அத்தை செஞ்சா எல்லாமே சூப்பரா தான் இருக்கும். அவங்க இது செஞ்சாலும் சூப்பரா தான் இருக்கு. நானே வந்து சாப்பிட்டு பார்த்தேனே, எங்க அம்மாவுக்குலாம் சமைக்கவே தெரியல, அத்தை வேற மாதிரி சமைக்கிறாங்க, சூப்பரா இருக்கு.
பாத்தியாமா இவனுக்கு இருக்க கொழுப்பேன், இத்தனை வருஷமா ஆக்கி போட்டு என் கையால சோத்த தின்னு விட்டு நேற்று நேரம் வயிற்று கையில சாப்பிட்டு விட்டு அத்தை சூப்பராக சமைக்கிறாங்களே, எங்கள் அம்மாவுக்கு சமைக்கவே தெரியல, அவனுக்கு எப்படி குசுமுன்னு பாத்தியா?
அதெல்லாம் அவ ஏதோ ஒரு வசியை வச்சிருக்காடி. ஆளுகளை பூரா மாய்க்கு கையில் விட்டுக்கிறா. என்னமோ செய்வாளுகளோ இருக்கு, மருந்து மாயம் செய்யற ஆளுகளோ என்னமோ தெரியல.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஏம்மா நம்ம போட்டு வச்ச ஜூஸ் எடுத்துட்டு வா, அவளுக்கு கொடுப்போம் நெட்டச்சிக்கு.
சரி சரி, நம்ம எடுத்துட்டு வரேன் இரு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இல்ல, அத்தை அவ்வளோ டேஸ்டா சமைக்கிறாங்க. நான்லாம் வழக்கமா வந்து ஒரு 4 இட்லி சாப்பிட்றேன்னா நான் அத்தை சமைச்சா ஒரு 7 இட்லி சாப்பிட்றேன். அந்த மாதிரி செய்யறாங்க, சட்னி சாம்பார் எல்லாமே. அவ்வளோ சாப்பிட்டு நீ எப்படி இப்படி ஒல்லியாவே இருக்க, கொஞ்சம் கூட குண்டாகாம? அதான் சந்தேகமா இருக்கு. நீ வீட்டுல சாப்பிடுவியா சாப்பிட மாட்டியா?
இந்த குசும்பு தானே வேணான்றது, ஓவராக பண்ணாதீங்க. சில பேர் உடம்போட வாகு அப்படி. சில பேர் பாருங்க நல்லா குண்டாக இருப்பாங்க. நாம் நினைப்போம் நல்லா சாப்பிடுவாங்க போலன்னு. ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. என்னை மாதிரி ஆளுங்க நல்லா சாப்பிடுவோம், ஆனால் ஒல்லியாக இருப்போம். ஆனால் எங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா, ஸ்ட்ரென்த் இருக்கு ஸ்ட்ரென்த். ஓ மொகர கட்டையில் சூது வனையம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி தின்னாலும் உடம்பு தேராம இருந்து சூது வனையம் தான், வேற என்ன
இவ்வளோ சொல்கிறீங்களே, நீங்கள் மட்டும் என்ன ஆகும் அப்படியே குண்டாக இருக்கீங்களாக்கும்? நீங்களும் ஒல்லியாக தான் இருக்கீங்க. என்னையோட ஒரு இன்ச் வேணால் கொஞ்சம் சத்து பிடிச்சிருப்பீங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
நான் ஒல்லியாதாம்மா இருக்கேன், ஒத்துக்கிறேன். எங்க அம்மா சமையல் அந்த அளவுக்கு தான் இருக்கு, நான் அவ்வளவுதான் சத்து வைக்க முடியும். ஆனா அத்தை சமையல் வேற லெவல்ல இருக்குல்ல.
இருக்கும்டா இருக்கும். உன்னையெல்லாம் கஞ்சியில் நம்ம காயப்பட்டாத்தேன்னு சொன்னடி. அப்ப அத்தை சமையல் நல்லா இருந்தப்போ உங்க அத்தை வீட்டில் உட்காந்து தின்னு, ஒத்த பையன் ஒத்த பையன்னு சொல்லி பார்த்து பார்த்து ஆக்கி போட்டா எப்படி பேசியேன் பாருவேன். பிள்ளை வரப்போகுதுன்ற திமிரு தானே பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். இருங்க, அதுக்கு வேட்டு வைக்கிறோம்.
இந்தாடி பாக்கியா, இந்தா சர்ப்பத்தை கொண்டு வந்துட்டேன்.
சூப்பர்மா, இதை கொடுத்து இவ்வளோ ஒரு வழி பண்ணணுமா.
பாத்துடி, நம்ம மேல சந்தேகம் வந்துடக்கூடாது மருமகளுக்கு, புரியுதா? அதுக்காகவே நம்ம அவர்கிட்ட நல்ல விதமா பேசுற மாதிரி நடிச்சுக்கிருக்கோம். நம்ம காரியம் சாதிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட நல்ல மாதிரி நடிக்கணும். அப்பதான் நம்ம எது கொடுத்தாலும் வாங்கி குடிச்சிக்கே இருப்பா, புரியுதா?
சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ இங்கே தானே இருக்க போற, பாரு எப்படி போய் அசத்துறேன்னு.
அதுக்கு மூஞ்சி இப்படி உருன்னு வச்சுட்டா போவ, சிரிச்ச மூஞ்சியா போ, அப்பதான் நம்புவா.
இப்போ எப்படிமா இருக்கேன், ஓகேவா?
சும்மா சொல்லக்கூடாதுடி, நீ சிரிச்சீன்னா வில்லின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. என்னாலே நம்ப முடியல. நானே ஒரு நிமிஷம் நீ திருந்திட்டியோ நல்லவளாயிட்டியோன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மூஞ்சி மாறிடுதுடி.
அதுக்கெல்லாம் ஒரு முக அமைப்பு வேணும்மா. வில்லியாவும் இருக்கணும், ஹீரோயினாவும் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி முக அமைப்பு வேணும். எல்லாத்துக்கும் வந்துடாதுல.
சரி சரி, நேரத்தை கடத்திருக்காம கொண்டு போய் குடு முதல்ல.
இந்தா வந்துட்டு இல்லை, நானே வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வருவா இந்த அம்பிகா. ஆஹா, நான் இருக்கும்போதே உன் வேலையை அரங்கேற்றலான்னு பாக்குறியா? விட்டுவன அடியே அடியே பாக்கியா. அம்மாடி மருமகளே பரமே.
சொல்லுங்க அத்தை.
இந்தம்மா காலில இருந்து கிருகிருன்னு வரும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், தலை சுத்திக்கிட்டு. இந்த வெயிலுக்கு இந்த சர்ப்பத்தை குடி நல்லா இருக்கும், கொஞ்சம் நாக்குக்கு நல்லா வறட்சி இல்லாம. ச்சே, ஒரு நிமிஷம் நம்மளே ஏமாந்து போயிட்டுமே. என்னம்மா நடிக்கிறா, நெசமால திரும்பிட்டான்னு நினைக்கிற மாதிரி நடிக்கிறா. ஆத்தாடி ஆத்தா, இவ செகச்சால நடிகையா இருப்பா போல இருக்கே.
இல்லைங்க அத்தை, வேண்டாங்க அத்தை. எனக்கு சர்பத்து எப்போதுமே ஒத்துக்காது. சாதாரண டைமேவும் ஜலதோஷம் பிடிச்சிக்கும் அத்தை. அது இந்த மாதிரி டயத்தில் குடிச்சேன்னா இருமல் வேறு வரும். வேணாங்க அத்தை.
அப்படி சொல்லுடி என் பரமக்குட்டி. அதெல்லாம் ஒன்றும் செய்யாதும்மா. அடிக்கிற வெயிலுக்கு என்னத்தையும் சாப்பிட்டு பூரா ஜனங்க சீர்ணிச்சிருது. நீ வேற குளிர்காலத்துல தான் இப்படி ஒத்துக்காம இருக்கும். நீ வந்து குளிர்காலத்துல சாப்பிட்ருப்ப. இந்த மாதிரி வெயில் காலத்துல இப்படிலாம் சாப்பிடணும். அப்பதான் உடம்புல நீர் சத்து இருக்கும்மா. நீர் சத்துனாதே உனக்கும் குழந்தைக்கும் நல்லது தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாது. அத்தையெல்லாம் பாரு, இந்த உன் புருஷனை மாசமா இருக்கும்போது டெய்லி சர்பத்து குடிப்பேன், ஒண்ணுமே செய்யாது பார்த்துக்க.
அப்படியாம்மா, என்னை மாசமா இருக்கும்போது நீங்க டெய்லி சர்பத் குடிப்பீங்களா?
ரைட்டு, பேரே மடங்கிட்டியான், இவனை வச்சு கதையை ஓட்ட வேண்டியதேன். ஆமாடா கார்த்தி, உங்க ஆத்தா உனைய மாசமா இருக்கும்போது நான் தானே சர்ப்பத்து கலை கலை கொடுப்பேன் உங்க அம்மாவுக்கு. அதை குடிச்சு குடிச்சு நீ இப்படி செவ செவன்னு பறந்துருக்க. சர்ப்பத்து கலரும் உன் மூஞ்சி கலரும் மாதிரி ஒரே கலர்ல இருக்கு பாத்தியா? நான் கலந்து கலந்து கொடுத்ததே இந்த மாதிரி கலரா பிறந்த தெரியுமா?
இதே நாங்கடா புது வதந்தியா இருக்கு. சர்ப்பத்தை கலக்கி குடிச்சா சர்ப்பத்துக்காரில் பிறப்பாங்களா? எப்படியெல்லாம் ஆத்தாலும் மகளை ஏமாத்துறாளுக. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னதான் செய்யறாருன்னு பார்ப்போம்.
அப்படியா பரமு, அப்பனா வாங்கி குடி பரமு. நம்ம பாப்பாவும் நல்லா கலரா பிறக்கணும்ல.
கரெக்டு தான். ஆனால் ஜலதோஷம் பிடிச்சிக்கும், இருமல் வந்துடும்னு தான் பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ வாங்கி குடி. எதுவுமே பழக்கப்படுத்தணும், பழக்கப்படுத்தினா தானே கரெக்டா இருக்கும்.
ஐயோ, இந்த கார்த்தி ஒரு கூறு கட்டவன் போல இருக்கு. சரியான மெண்டல் மண்டையா இருக்கான். பிள்ளை செகப்பா பறக்கணும் ஒரு பேதியை கிளப்பி விட்டாளுக. அதை பிடிச்சிக்கிட்டு இவன் வேற சும்மா நொய்யு நொய்னு அவளை பிடிச்சிக்கிட்டு குடி குடின்னு கிரிச்சான். இதுக்கப்புறம் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, நம்ம வேலையை காட்ட வேண்டியதுதான். சிகப்பா பிறந்தாலும் வெள்ளையா பிறந்தாலும் ஆவியான ஒரே வெள்ளையாத்தே இருக்க போகிறோம். இது ஏன் இந்த கழுதைகளுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. கலரு கலரு கலருன்னு அலையுதுகப்பா சாமி. கருப்பா இருந்தாலும் லட்சணமா இருக்கா புள்ள, நான் அதை பார்க்க மாட்டேன்றானுவ. வெறும் கலரு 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 கலருன்னு பார்க்குறாங்க. என்னைய பாரு, நான்லாம் உயிரோட இருக்கும்போது நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு எலுமிச்சம்பள கலரில் இருந்தேன், அப்படி இருப்பேன். இப்போ பாரு, ஒரே பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கி விட்டாங்க. என்ன செய்ய?
குடு பாக்கியம், குடிக்கட்டும். அதெல்லாம் பரம குடிப்பா. நீ கொடுத்து உன் மருமக வேணாம் நான் சொல்ல போறா.
ம் சரிம்மா, இந்தாம்மா பரம குடி, கொஞ்சம் குடி.
ம் சரிங்க அத்தை.
அப்படியே எனக்கு கொஞ்சம் கொடு பரமு, ஃபுல்லாத்தையும் நீயே குடிச்சிடாத.
ஓ மகே ஒரு எச்சுக்கல பையன், ஒரு எதனாலும் உனக்கு கொடுத்தோம்னா அதை வாங்கி அவன் குடிக்கணும் பாரு. எதனாலும் சொல்றியே.
டேய் சும்மா இருடா, என் மருமகளுக்காக நான் ஆசை ஆசையாக பார்த்து போட்டு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு வேணும்னா சொல்லி தனியாக போட்டு எடுத்து வந்து தாரேன். அந்த பிள்ளை குடிக்கிறதுல கெடுத்துருக்க, அமைதியாடுறா, பிச்சு போடும் பிச்சு. ம் அப்படியா? இந்த நான் வேற பிச்சு விடுறதுக்கு அதை கொட்டி விடணும். இப்போ எப்படின்னாலும் பரம குடிக்க விடக்கூடாது. அதை என்னமோ கலந்தாளுக, நான் பார்த்தேன்.
அத்தாடி பயங்கரமாக விறுவிறு விறுவிறுன்றது. இது எப்படி குடிக்க போகிறோமோ தெரியலையே, பயமாக இருக்குது. குடிக்காட்டினா அத்தை வேற சங்கடப்படுவாங்க பாவம். ஆசையாக போட்டு கொண்டு வந்திருக்காங்க.
ஓடு போய் விழு.
ஆ பாக்கியம்,
ஐயோ ஏம்மா பார்த்துருக்க மாட்டியாம்மா, என்னையும் சேர்த்து தள்ளி விட்டுட்ட. ஐயோ வலிக்குதே. வலிக்கட்டும்டி வலிக்கட்டும். இப்படி தானே மற்றவங்களுக்கும் வலிக்கும் நீங்க செய்யற கொடுமையில. மாசமா இருக்க பிள்ளைக்கு என்னத்தையே கலந்தா கொடுக்குறீங்க ஆத்தாள மகளும். உங்களை கலக்கி பிடிவேன் கலக்கி. நான் இருக்க வரைக்கும் பரமக்கிட்ட நீங்க நெருங்க முடியாதுடி.
ஐயோ பார்த்து எந்திரிமா பாக்கியம், மொழி வலிக்குதா?
இந்த ஆத்தாலும் அம்மத்தாலும் கீழே விழுந்து கிடக்குமே. இந்த பையன் கொஞ்ச நாள் என்னன்னு கேட்கிறான்னு பாரு. அந்த பொண்டாட்டியை பார்த்து ரசிச்ச வண்ணமாத்தே இருக்கியாண்டி ஆத்தே.
ஏமா என்னமா நீங்க ஒழுக்கமா நிக்க கூட தெரியாதா, நடக்க கூட தெரியாதா? ஏமா நீங்க ஜூஸை கொடுத்துட்டு கடைசியில கொட்டி விட்டீங்க போராத்தியம்.
ஏங்க அவங்களே கீழே விழுந்துட்டுருக்காங்க, தூக்கி விடுவீங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் என்னங்க திட்டிட்டு இருக்கீங்க அத்தை உங்களை?
நல்லா சொல்லு, அவன் மரமண்டல ஏறுற மாதிரி பெத்ததாய் கீழே விழுந்து கிடக்காளே, கொஞ்சமாவது துடிக்கிறானா? பாவி பாவி, என்னமோ கையை விட்டா அவன் பொண்டாட்டியே பேய் பிடிச்சிட்டு போற மாதிரி தான் கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கான். அதை விட்டு எந்திரிக்கிறானா? பேய் பிடிக்காதுடி, பேய்க்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குடி. அதனாலதான் அவளுக்கு கூடவே இருந்து உதவி செய்யறேன் மெண்டல்.
அடியே பாக்கியம், சூசு கீழே கொட்டி போச்சுடி.
ஐயோ என்னம்மா இம்புட்டு கஷ்டப்பட்டு கடைசியில ஜூஸை குடிச்சிருப்பான்னு பார்த்தா ஜூஸு கீழே கொட்டி போச்சேம்மா. இப்போ என்னம்மா செய்யறது? ஏமா இம்புட்டு நேரமா ஜூஸை குடிக்காம கையில வச்சிருந்த வெட்டியா கீழே கொட்டிவிட்டியம்மா. உனக்காக பார்த்து பார்த்து எப்படி கலந்து கொண்டு வந்தேன்.
அத்தை பரவாயில்லைங்க அத்தை, ஜூஸ் அத்தை முக்கியம். உங்களுக்கு கை கால் பரவாயில்லையா அத்தை? வலிக்குதா அத்தை எங்கேயும்? ஜூஸ் போனால் போயிட்டு போகுது அத்தை, அப்புறம் கலக்கி குடிச்சிக்கலாம் அத்தை.
வெறும் ஜூஸ்னா அப்புறம் கலக்கி குடிச்சுக்கலாம். நாங்கள் கலக்கின பொடி திரும்ப எங்கே போகிறது? பழைய வடிக்கும் போய் வாங்கிட்டுலாம் வரணும் இல்லையே.
என்னம்மா சொல்றீங்க? என்ன அது கலக்குனீங்க?
அது அது ஒன்றும் இல்லடா, அந்த சர்ப்பத்தை தீர்ந்து போச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதை தான் கலக்கிட்டு வந்தேன் மருமகளுக்காக. அது திரும்ப நீ போய் வாங்கிட்டு வரணும் இந்த வெயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
இதுக்கு மேலே இங்கே விட்டா உளறியே கொட்டிடுவா. இவளை மொதல் கூட்டிட்டு போகணும். ஏ பாக்கியா வா, வந்து கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுவா. இப்படி ஆகி போச்சுடி கடைசியில குடிக்காம போயிட்டு அலைமுட்டு கஷ்டப்பட்டு வீணா போச்சு. கீழே விழுந்து மேலே விழுந்து சை எல்லாம் வெட்டியா போச்சு.
ஏமா எல்லாத்துக்கும் காரணமே நீதாம்மா, உன்னாலதாம்மா எல்லாம் கெட்டு போச்சு. சும்மா நிற்கிறியா நிற்கிறப்ப ஏன் மேலே எதுக்குமா வந்து விழுந்த தேவையில்லாம? போடு போடு, அத்தாள் மகளும் சண்டையை போடு.
பாவங்க அத்தை, எனக்காக கஷ்டப்பட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. கீழே கொட்டி போச்சுன்னு மனசு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுவும் இல்லாமல் கீழே வேற விழுந்து பாவம் கால் வேற வலிக்குதோ என்னமோ. ஹாஸ்பிட்டல் கூட கூட்டு போயிட்டு வாங்க.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.